வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். தினம் ஒரு குட்டி கதை அப்படின்ற பதிவை என்னால் ஒரு வாரமாக போட முடியாமல் போனதுக்கு முதல்ல என்னோடய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் உங்களுக்கு தொடர்ந்து இந்த பதிவை வெளியிட இருக்கேன். நீங்களும் இதை தினமும் பார்த்து எனக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். வாங்க இன்றைக்கி பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி பதிவில் நாம் பார்க்க போகிறது தூக்கம் தந்த துக்கம் அப்படின்ற ஒரு குட்டி கதை. இந்த கதை உண்மையிலே நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. அப்படி என்னதான் இந்த தூக்கத்தினால துக்கம் வந்தது, யாருக்கு வந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். தூக்கம் கூட துக்கத்தை தருங்களா? தூக்கத்தால் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறோம். அதுக்காக நல்லா தூங்கணுன்றதுக்காக எத்தனையோ வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது தூக்கம் ஒருத்தருக்கு துக்கத்தை தருது. அது என்னன்னு பார்க்கலாங்களா? வாங்க கதை கேட்கலாம். அமெரிக்க உள்நாட்டு போர் நடந்துட்டு இருந்த சமயம் ஒரு நாள் நள்ளிரவு ஆப்ரஹாம் லிங்கனின் படைகள் அயர்ந்து தூங்கிட்டு இருந்தனர். அவர்களை ஸ்காட் என்னும் ஒரு இளைஞன் காவல் காத்துட்டு இருந்தான். ஆனால் அன்று அவன் மிகவும் அசதியாக இருந்தான். தூக்கம் அவனை பிடித்து வாட்டியது. தூங்கக்கூடாதுன்னு அவனும் எவ்வளவோ முயற்சி செய்கிறான். ஆனால் தூக்கம் கண்களை சொருகவே தன்னையும் மீறி துப்பாக்கியை ஒரு பக்கம் வச்சுட்டு தூங்கிட்டான். யுத்த காலத்தில் இது மிகப்பெரிய குற்றம், மரண தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றம். ஏன்னா காவல் புரியும் அந்த ஒரு வீரனை நம்பி தான் மற்ற வீரர்கள் தூங்குகிறார்கள். காவல் வீரனும் தூங்க ஆரம்பித்து அந்த சமயம் பார்த்து எதிரி படைகள் எல்லாரையும் தாக்க ஆரம்பித்தா என்ன ஆகிறது? அப்பொழுதென்று சேனை தலைவர் அந்த பக்கமாக வந்தார். ஸ்காட் என்னும் அந்த வீரன் தூங்கி கொண்டிருக்கிறத பார்த்தார். ஸ்காட்டின் துப்பாக்கி அவர் எடுத்து வைத்துக்கொண்டு ஸ்காட்டை எழுப்பினார். ஸ்காட், நீ தூங்கிவிட்டாய் என்றார். ஸ்காட் பதில் சொல்லாமல் தலை குனிந்தான். அடுத்த நாள் காலையே ஸ்காட் இராணுவ நீதிபதி முன் நிறுத்தப்பட்டான். அவனுடைய குற்றத்திற்காக அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த மரண தண்டனை விஷயம் சேனை முழுவதும் பரவிற்று. பாவம், ஒரு இளம் வாலிபன் மரணம் அடைய போறானேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. அப்போ ஜனாதிபதியாக இருந்த ஆப்ரஹாம் லிங்கனின் காதுக்கும் இந்த செய்தி எட்டியது. அவர் அந்த இளைஞனை தான் பார்க்க விரும்புவதாக சொன்னார். இளைஞன் அவர் முன்னால் கொண்டு வரப்பட்டான். அந்த இளைஞனை கண்டதும், இவனுக்கு மரண தண்டனை அப்படின்னு ஆப்ரஹாம் லிங்கன் மனம் இலகினார். ஆப்ரஹாம் லிங்கன் அவனை பார்த்து, உன் பெயர்தானே வில்லியம் ஸ்காட் அப்படின்னு கேட்டார். ஆம் என்றான் அந்த இளைஞன். காவல் புரியும் போது தூங்கிவிட்டாயாமே, ஏன் அப்படின்னு கேட்டார். எனக்கு உயிட் என்னும் நண்பன் சேனையில் இருக்கிறான். அவனை கவனித்து கொள்வதாக நான் அவனுக்கு அவனுடைய தாயாருக்கு வாக்கு கொடுத்திருந்தேன். சம்பவம் நடந்ததற்கு முதல் நாள் உயிட்டுக்கு உடம்பு சரியில்லை.
ஜுரத்தினால் அவதிப்பட்டுட்டு இருந்தான். அதனால் அவனுடைய சாமான்களையும் நானே தூக்கி கொண்டு நடந்து வந்தேன். அதனால் இருவருமே ரொம்பவே களைப்பாக இருந்தோம். அன்னைக்கு என் நண்பன் உயிர் காவல் இருக்க வேண்டிய முறை. உடம்பு சரியில்லாமல் அவனால் எப்படி காவல் காக்க முடியும் அப்படின்னு நினச்சேன்னா அவன் வேலையை நான் மேற்கொண்டேன். நானும் மிகவும் வசதியாக இருந்ததால் என்னையும் அறியாமல் தூங்கிட்டேன் அப்படின்னா ஸ்காட். உனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார் ஆபிரகாம் லிங்கன். தெரியும், நான் சாவதற்கு அஞ்சவில்லை. ஆனால் நான் நாட்டுப்பற்று உடையவன். நாட்டுக்காக உத்த யுத்தம் செய்து உயிரை விடாமல் இப்படி நாய் போல சாக வேண்டியிருக்கிறதே அப்படின்னு தான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். உன் மரண தண்டனை விஷயம் உன் பெற்றோர்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார் ஆபிரகாம் லிங்கன். எனக்கு தகப்பனார் கிடையாது, விதவை தாயார் தான் இருக்கிறாள். அவளுக்கு நான் ஒரே மகன். அவள் என்னை தான் நம்பிக்கொண்டிருக்கிறாள். இது விஷயம் அவளுக்கு தெரிந்தால் அவள் மனமுடைந்து விடுவாள். அதனால் இந்த விஷயத்தை நான் அவளுக்கு தெரிவிக்கவில்லை. நீங்களும் தெரிவிக்க வேண்டாம். இதுதான் என் தாயாரின் படம் என்று ஸ்காட் ஒரு படத்தை தன் சட்டை பையிலிருந்து எடுத்து ஆபிரகாம் லிங்கனிடம் கொடுத்தான். பையனின் நாட்டுப்பற்றையும் அன்னையின் பால் அவன் கொண்டிருந்த பக்தியையும் கண்டு லிங்கன் வியந்தார். அவனுடைய மரண தண்டனையை ரத்து செய்து அவனை யுத்தத்திற்கு அனுப்பினார். அடுத்த நாளே அந்த இளைஞன் நாட்டுக்காக தன் உயிரை கொடுத்து வீர ஸ்வர்க்கம் அடைந்தான். இந்த கதை நல்லா இருக்குங்களா? உங்களுடைய கருத்தை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.